வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. என்னால் ரொம்ப நேரம் பேச முடியாது. நேற்று மாதிரிலாம் இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம்லாம் பேசுகிறது என்னால் முடியலை. அதுக்கு காரணம் எனக்கு வந்து நேற்று நைட்லேருந்தே ரொம்ப அந்த நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. திருப்பி பழையபடி அப்படியே ஒரு மாதிரி கணக்க ஆரம்பிக்குது. நேற்று தேவையில்லாமல் நான்வெஜ்ஜை சாப்பிட்டுட்டேன், பிரியாணியை அவன் இவன் பலூடா போட்டு விட்டான் பாருங்க, அதை தின்னது, அது அந்த கோலா உருண்டை அது இதுன்னு சொல்லி எண்ணெய் பலகாரமாக தின்னது ஒரு மாதிரி நெஞ்சை கரைச்சிக்கிட்டு நேற்று ஒன்றும் செய்யலை. பகலில் நைட்டு வந்து ஒரு மாதிரி நெஞ்சை பிடிச்சிடுச்சு, ஒரு மாதிரி இதாக இருக்குது. இப்போ நான் போய் இசிஜி எடுத்துட்டு கொஞ்சம் உடல்நிலை கண்டிஷன் என்னங்கிறத போய் பார்ப்போம். இப்படியே நம்ம அசால்ட்டாக விட்டோம்னா அது என்ன சொல்கிறது, சூரியன் கண் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த கதை ஆயிரும். அதனால் நல்லா இருக்கும்போதே போய் பார்த்துக்குருவோம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை மாதிரி என் உடல்நிலை இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. என்னால் வந்து சத்தமாக கூட பேச முடியலை. அந்தளவுக்கு வந்து மைண்டும் சரியில்லை. அதே நேரம் நம்மளுக்கு இந்த நிலைமைக்கு ஆளாக்குனதுக்கு காரணமாக இருக்கிற ஒருத்தியே அவளை பற்றி தான் இப்போ நான் வந்து பேசணும். ஒரு ரெண்டு வார்த்தை பேசிடுறேன், என் மனசு கேட்க மாட்டேங்குது. அதாவது என் சோத்தையே தின்னுக்கிட்டு என் குடும்பத்தையே அவதூறு பரப்புறதுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. முந்தியாவது அந்த அவள் பெட்ரோல் பிச்சை கிளவி இருந்தா, செட்டப் கிளவி, அவள் டெய்லி உட்காந்து லைவ்லையும் வீடியோக்கள்லையும் என் குடும்ப மானத்தையும் என் மனைவியவும் நாரடிச்சா. சரி, அவள் நம்மளுக்கு எதிரி. யாரோ ஒருத்தி எங்கேயோ இருந்து வந்தா நம்மளை பேசி சம்பாதிக்கிறதுக்காகவும், இல்லை நம்மளை ஏதோ நம்ம மேலே உள்ள நம்ம அவள் பேசுனதுக்கு நம்ம திருப்பி நாலு வார்த்தை விட்டதுனால பழி வாங்குற எண்ணத்தோடையும் எங்கள் மேலே வந்து ஒரு கொலக்காண்டோடு இருந்தா. அதனால வந்து ஏற்பட்டதோட விளைவு அவள் சுமியை பற்றியும் எல்லாத்த பற்றியும் பேசினா, என்னையை பற்றி எங்கள் அம்மாவை பற்றிலாம் கெட்ட கெட்ட வார்த்தைகள், மதர் ரைட்டுங்கிறது, அம்மா வாயில் வெள்ளையடிச்சு விட்டவங்கிறது, இந்த மாதிரிலாம் பல வார்த்தைகளை பேசி நோவடிச்சிருக்கா. அது வந்து அவள் ஒரு மூணாவது மனுஷி, எவ்வளோ ஒருத்தி எங்கேயோ இருந்து வந்தா இன்னைக்கு அதுக்கு அவள் அனுபவிக்கிறான். அவள் கர்மா, அவள் செஞ்ச இதை வினை, அவள் பேசின பேச்சுக்கு இன்னைக்கு அவள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா. அவள் யாரோ ஒருத்தி. இவ வந்து நம்ம கூடவே இருக்கா, என் சோத்தை திங்கிறா, என் கூடவே படுக்கிறா, என் கூடவே எல்லாமே சாப்பிட்டுக்கிறா, அனுபவிச்சுக்கிறா. ஆனாலும் வந்து தினம் உட்காந்துக்கிட்டு என் மனைவியை அவதூறு பேசுறது, அவளுக்கு ஆதார் கார்டில் வந்து பேரை மாற்றிருக்கா, புருஷன் பேர் ஆனந்துன்னு இருக்குங்கிறது, இப்படிலாம் சில வார்த்தைகளை அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தா. சரி போய் தொலைதுன்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ சமீபமாக எனக்கு ரெண்டு பேர் வந்து கமெண்டில் போடுறாங்க, இந்த சுகையிலன்னு சொல்லி ஒருத்தர் வந்திருக்கிறாருங்க, உங்கள் மனைவி வந்து அவங்கள்ட்ட வந்து இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லி கமெண்டில் போடுறாங்க. நான் அதுக்கு ரிப்ளை கொடுத்துக்கிருவேன். அது என் விஷயம். என் பொண்டாட்டி வந்து என் கூட இருக்கிறதா இல்லை அடுத்தவங்க கூட போய் படுக்கிறதாங்கிறத யோசிக்க வேண்டியதே நான். நானே வந்து சரி ரைட்டு கண்டித்து வச்சுக்கிருவோம், குடும்பத்துக்கு வந்து நாளைக்கு வந்து நம்ம பிள்ளையோடைய கல்யாணம் இருக்குப்பா, நீ எதுவும் வந்து யாருக்கிட்டையும் பேசாதப்பான்னு சொல்லி நான் கண்டிச்சுக்கிறேன். அது என்னுடைய விருப்பம், நான் கண்டிக்கிறேன். இதை வந்து இவ என்ன பண்ணுறா அப்படின்னா, தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறான். பயன்படுத்தி எப்போ வேணாலும் வீடியோ போடும்போது பூரா உட்காந்துக்கிட்டு உன் பொண்டாட்டி வந்து இருபத்தஞ்சி வயசு பையனை வந்து வச்சிருக்கா, அவன் கூட வந்து ஓடி போக போறா, இவளுக்கு தேவையா இந்த கிழவிக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வார்த்தைகளை விட்டு என்னை வந்து மனசை வந்து ரொம்ப நோகடிக்கிறான். நானும் சொல்கிறேன், என் குடும்பத்து விஷயத்தை எடுக்காத. இந்த நெஞ்சு வலி வர்றதுக்கு காரணமே யாரு? முழுக்க முழுக்க சூர்யா தான். நான் சத்தியமாக சொல்லுவேன், குற்றாலத்தில் வச்சு நான் சொல்கிறேன், என்னை கத்த விடாத. என்னை வந்து கத்துனா எனக்கு குற்றாலத்தில் மாத்திரம் இல்லைங்க, அதுக்கு முதல்ல இருந்தே சொல்கிறேன். இப்போ நேற்று இல்லை, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாசமாகவே நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த இப்போ கூட எனக்கு பேசும்போது என்னால் பேச முடியலை, அப்படியே ஒரு மாதிரி சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்திக்கிட்டே இருக்கு. நான் ஆறு மாதத்துக்கு முன்னால் இருந்தே சொல்கிறேன், ஆறு மாசமா ஆறு வருஷமாகவே தான் இவளுக்கு எனக்கு பஞ்சாயத்து. ஆனால் அந்த ஆறு மாசமா அதிகமான கத்துறது நான் இவளுக்கு ஒன்றும் செய்யாது, இவ உடம்புக்கு வந்து எதையும் தாங்கிக்கிறோம். ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு உடலில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. டிபி வந்தவன், சுகர் இருக்குது, பிபி ப்ரெஷர் இருக்குது. அது போக வந்து இன்னும் அது மற்ற வியாதியில கூட விடுங்க, அந்த அஜீரண கோளாறுலாம் அதுவுமே பெருசு தான் நம்மளுக்கு. அது எதனால் வருது? கல்லீரல் பாதிப்புனால, குடினால வர்றது தான் அதெல்லாம். ஆக மொத்தத்தில் குடி குடித்தது ஒன்று, ரெண்டாவது குடிச்சிட்டு ஃபைட்டு, அதிகமான சண்டை, கத்துறது, வீட்டுக்குள்ளே சாமானை தூக்கி போட்டு உடைக்கிறது. இந்த இப்போ குற்றாலம் போனமே என்ன நடந்துச்சு, அவள் என்னைய போட்டு இந்த இடத்துல தாக்கி கீறல் விட்டு விழுந்து அந்த இதை எடுத்து அந்த ஆட் வாட்டர் இதை எடுத்து அடித்து அவளை நான் திருப்பி கரண்டியை கொண்டு எரிஞ்சு திருப்பி கத்து கத்துன்னு கத்தி, டே குமரா, டே வேணாம்டா, அவளை சொல்கிறா, எனக்கு கொலையா ஆத்திரம் வருதுடா, என்னை அமைதியாக இருக்க விடுறா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கத்து கத்துன்னு கத்தி எனக்கு இந்த நெஞ்சு வலி வந்துருச்சு. அதாவதுங்க, ஒரு இதயம் எவ்வளவுதான் தாங்கும், ஒரு அளவு தானே. உனக்கு என்ன, இன்னைக்கு நான் இல்லைன்னா இன்னொருத்தனை தேடி போயிடுவேன். ஆறு மாதம் அழுவியா, ஆறு வாரம் அழுவியா, இல்லை ஆறு நாள் அழுவியா தெரியாது. ஆனால் நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு சம்பாரிச்சு கொடுக்குற ஒரு மிஷினு, நானும் சம்பாரிச்சு கொடுக்குறேன். என்னைய வந்து ஓரளவுக்கு வந்து கத்த விடாம, கதற விடாம, என் குடும்பத்தை பற்றி பேசாமல், அவங்கள பற்றி அவதூறு பரப்பாமல் மீடியாவுக்குள்ள தேனா. இப்போ அவள் தான் ரெண்டு நாளாக லைவுக்கும் வரல. இல்லை என்னைக்காவது இப்போ சுமியோடைய சேனல் போய் ரெண்டு நாள் ஆச்சுல்ல, ஒரு வாரத்துக்கு வீடியோ போட முடியாது, லைவ் போட முடியாது. அப்போ அவள் பாட்டுக்கு அமைதியாக அவள் வேலையை பார்த்துட்டு இருக்கால்ல. உன்னைய பற்றி ஏதாவது பேசினாலா, இல்லை கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டாளா, இல்லை என் லைவில் வந்து எதுவும் உனக்கு கரைச்சல் கொடுத்தாளா, இல்லை எதுவும் உன்னைய பற்றி தப்பாக போட்டாளா? இல்லை இல்லை, அவள் வேலையை பார்த்துட்டு அவள் போயிட்டா இல்லை. அப்போ எதுக்கு நீ சும்மா உட்காந்துக்கிட்டு சுகைல் இருபத்தஞ்சி வயசு பையன் இவளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி என்கிட்டயே பேசுகிறேன். இன்னைக்கு காலையில் கூட ஒன்றும் இல்லைங்க, வீடியோ எடுக்கணும்னா சரின்னு சொல்லி நானும் எப்பயும் போல் காலையில் அந்த பேப்பர் படிக்கிற வீடியோ, இல்லைன்னா ஏதாவது அந்த சோபாவில் உட்காந்து ஏதாவது வீடியோ போடுவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் காலையில் பேப்பர் படிக்கிற இது சோபாவில் உட்காந்து ஒரு வீடியோ எடுக்கிறோம்.
நான் வந்து என்ன பண்ணுவேன், ஏதோ இவளை கலாய்க்கிறதுக்காக நாலு வார்த்தையை சொல்லுவேன். நான் இவளை நாயின்னு சொன்னால் இவ என்னை ஆயிரத்தெட்டு நாய் போடுறான். சரி போட்டு போ, உன் கூட இருக்கிறேன் நான். என்னை நீ நாயின்னு சொல்லி பேயின்னு சொல்லி பிசாசுன்னு சொல்லி எனக்கு அது தேவை கிடையாது. நான் கழுதைக்கு வாக்கப்பட்டுட்டேன், கணக்குதுன்னா முடியுமா? அதனால் உன்னைய பார்த்த அன்னைக்கே எனக்கு எனக்கு ஏழரை பிடிச்சிருச்சு. இன்னும் என் உசுறு ஒன்று தான் உடம்புல தங்கியிருக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த அளவுக்கு நாயின்னே வச்சு ரைட்டு ஓகே. திருப்பி பதிலுக்கு பத்து நாய் போட்டா விட்டாச்சு. திருப்பி வந்து பாலவிநாயகன் பேரை வந்து இழுக்கிற மாதிரி அந்த வீடியோவில் ஒரு சீன் வருது. சீனுனா என்ன, நான் சும்மா பேசுகிறேன், பாலவிநாயகன் ஒரு குடிகாரன், அவன் வந்து ஒரு ஒரு எப்படியோ சொன்னேன், அவனை பற்றி தான் பேசினேன். குடிகாரன் வச்சு இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்னு சொல்லி அவனை தான் பேசினேன். வேற அவன் குடும்பத்தையோ இல்லை அவன் உன்னை கூட்டி கொடுத்ததையோ இல்லை அவன் உனக்கு விளக்கு பிடிச்சதையோ இல்லை உன்னைய படுக்க வச்சு சம்பாரிச்சதையோ நான் பேசவே இல்லை. அவன் ஒரு குடிகார பையன், அவனால் எந்திரிச்சு என்னையவே நீ சொல்றியே ஆண்மை இல்லாதவன், பைப்பில் தண்ணி வரலன்னு சொல்றியே, அவனுக்கு நாப்பில் என்ன தண்ணி என்ன பீச்சிக்கிட்டா வருதுன்னு சொல்லி ஏதோ ஒரு சும்மா ஒரு காமெடியாக நாங்கள் பேசினோம். நான் ஒரு சும்மா ஒரு இதாக தான் பேசினேன், ஒன்றும் டீப்பாலாம் போகல. உடனே இவ உட்காந்துக்கிட்டு அவன் பொண்டாட்டி வந்து ப பல பேர்கிட்ட போனவ, ரிப்பாயி, சப்பி, சரத்து, இப்போ வந்து இந்த இருபத்தஞ்சி பையன் இருபத்தஞ்சி வயசு பையன் கேட்குதா சுகையில் அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டி எதுக்கு தேவையில்லாமல் அந்தரங்கத்தை இழுக்கணும்? உன் உன்னைய பற்றி பேசுகிறேன், உன் புருஷனை பற்றி பேசுகிறேன்னா உன் புருஷனை வந்து தப்பாக பேசுனா சொல்லலாம். அவனை அவன் போய் இன்னொருத்தி கூட போய் கூத்தியா வச்சிருக்கேன், அவன் ஒப்பாட்டி கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், உன் புரு உன் புருஷன் வந்து ஒரு பதினெட்டு வயசு பிள்ளைய பிடிச்சிட்டேன், சின்ன பிள்ளைய போய் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், அப்படிலாம் நான் எதுவும் பேசுனேன்னா ஒரு நாள் ஏதோ அந்த ஒரு நர்ஸை வச்சிருக்கேன்னு சொல்லி நான் சொன்னேன். எனக்கு வந்த தகவல் படி சொன்னேன். பாலவிநாயகங்கிறவன் அங்கே வந்து திருப்பூரில் வந்து இவளை ஏன் பார்க்கறதே இல்லை, இவ கூட ஏன் வந்து எதுவுமே இல்லை, இவளை விட்டு ஏன் விலகுனான்னா, அங்கே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பேர் சொல்ல விரும்பலை, எனக்கு சொன்னது ஒரு ரெண்டு எழுத்து பேர் உள்ள ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை வந்து அவர் நர்ஸை வந்து கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாருங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நியூஸ் கொடுத்தாங்க. அதை வச்சு தான் நான் மீடியாவுக்குள்ளே இவ ஒரு நாள் சொன்னேன். அன்னைக்கு நைட்டு எவ்வளோ சண்டை நடந்துச்சு தெரியுமா, எவ்வளோ அடி வாங்கினேன் தெரியுமாண்ணா, வெட்டுக்குத்து ஆகாத நிலைமை, என்னைய தூக்கி போட்டு நெஞ்சிலேயே மிதிச்சான். அவ்வளோ தூரம் நான் அடி வாங்கினேன். எதுக்கு என் புருஷனை வந்து அவளை வச்சிருக்கேன் இவளை வச்சிருக்கேன்னு சொல்லி எதுக்கு சொல்கிற, நான் ஏதாவது பேசுகிறேன்னா எதுக்கு தேவையில்லாமன்னு சொல்லி என்னை வந்து சொன்னால் அதோட வந்து அவனை பற்றி அவனுடைய அந்தரங்கத்தை பற்றி நான் பேசுகிறதே இல்லை. ஆனால் இவ ஏ டு இஜெட்டு என் குடும்பம், என்னைய, என் பிள்ளைகளை, என்னைய பற்றி இவ பேசாத வார்த்தைகளை, ஆண்மை இல்லாதவன், பைப்பில் தண்ணி வரல, படுத்தா நெஞ்சு வலி வரும், குஞ்சு வலி வரும், இன்னும் என்னென்னமோ கேட்கக்கூடாத கேள்விகள் என்னை அவமானப்படுத்தினான். அப்புறம் நான் வந்து ப்ளஸ் ஒன் படிச்சிருக்கேன், பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கலைன்னு சொல்லி தேவையில்லாத அவதூறு பரப்புனான். இவ பார்த்தாளா நான் வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கலன்ட்டு?
அதுக்கப்புறம் பார்த்தா என் பொண்டாட்டி விஷயத்தில் என்னைய கூட விடுங்க, நான் என்ன வேணாலும் பேசு, நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா நான் வந்து வேறு வழி இல்லை, உன்னைய விட்டு எங்கிட்டு போகிற மாதிரியும் இல்லை, என் குடும்பத்தோடு போகணுன்னாலும் நீ விடுற மாதிரியும் இல்லை, உனக்குன்னு ஒரு செட்டில் பண்ணுற வரைக்கும் நான் உன் கூட தான் இருக்க போகிறேன். ஆனால் அது வரைக்குமாவது நான் உயிரோடு இருக்கணும்ல, அதுக்காகவாவது நான் வாழணும்ல, சம்பாதிக்கணும்ல. நான் கத்தி கதறி நாலு பேர் என்னை புரோக்கரு மாமான்னு சொல்லி என்னை கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டி அதில் வர்ற வருமானத்தை தான் நான் உனக்கு தர்றேன், உன்னைய பற்றி பேசுகிறேன்னா. ஆனால் நீ என்ன பண்ணுற, வீடியோவுக்கு வீடியோ, லைவுக்கு லைவு, உன் பொண்டாட்டி வந்து கேவலமானவ, உன் பொண்டாட்டி ஒரு ஓடுகாலி, உன் பொண்டாட்டிக்கு வந்து கொஞ்சம் வயசு பையன் கேட்குது அப்படின்னு சொல்லி அவ அவளை கேட்குறியே. நீ முத அதாவது ஒருத்தியை பற்றி ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அவ ஒரு குடும்பத்தில் ஒழுக்கமாக இருந்தவ பேசணும், அல்லது ஒரு நல்லவ பேசணும். நீ யார் முத? நீயே முத அடுத்தவ புருஷனை ஆட்டையை போட்டு பல பேர் இதை கமெண்ட்ல போட்டிருக்காங்க, எனக்கே தெரியும். நீ எப்படி அவங்க குடும்பத்தை பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீயே வந்து அடுத்தவ புருஷனை ஆட்டையை போட்டு அவன் வருமானத்துல சம்பாரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு திங்கிற ஒரு எச்சக்கலை நாய். உனக்கு எதுக்கு தேவையில்லாத இந்த வாய்? ஒரு நல்லவ பேசலாம். நீயும் நானும் பண்றதுமே கள்ளக்காதல். ஒரிஜினலாக நம்ம ரெண்டு பேரும் என்ன கணவன் மனைவியா? இல்லை வந்து சுமி கூட வந்து நான் வந்து கள்ளத்தனமாக தொடர்பு வச்சு நீ வந்து அவகிட்ட இருந்து என்னை தட்டி பறிச்சிருக்கியா? கிடையாதுல்ல. இருபத்தஞ்சு வருஷமா நாங்கள் வந்து குடும்பம் நடத்தினவங்க, எங்களுக்குன்னு சொல்லி மூணு பிள்ளைங்க இருக்குது, அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணதுக்கு ஆதாரம் இங்கே ஜமாத்தில் இருக்குது, நிக்கா பண்ணதுக்கு ஆதாரம் வீடியோ இது ஆடியோ இது இருக்குது, ஃபோட்டோக்கள் இருக்குது. அப்போ வீடியோ எடுக்கலை, ஃபோட்டோக்கள் இருக்குது. இவ்வளவு இருக்கும்போது இன்னும் வந்து உட்காந்துக்கிட்டு ஒன்று நாங்கள் பண்ண கல்யாணமே இல்லைங்கிற, பிள்ளைன்னா எங்களுக்கு மூணு பிள்ளையும் பிறக்கலங்கிற, கேட்டால் ஒரு பிள்ளை மாத்திரம்தான் அவளுக்கு பிறந்துச்சு, மீதி ரெண்டு பிள்ளையுமே வந்து அவளுடைய அக்காளுக்கு பிறந்துச்சுங்கிற. இவ தான் வீட்டுக்கே மூத்தவ, இவளுக்கு கீழே தான் மூணு தங்கச்சிங்க. அப்போ எப்படி இவளுக்கு மேலே ஒரு அக்கா எங்கே இருப்பா? கேட்டால் வந்து பெரியம்மா மக சின்னம்மா மகன்னு சொல்லி ஒரு கதையை விடுற. நான் சொல்கிறேன், என் குடும்பம் என்னங்கிறது எனக்கு தெரியும். என் குடும்பத்தை என் கூட இருந்துக்கிட்டே நாரடிக்கிறதுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? நான் தானே உனக்கு சம்பாரிச்சு தர்றேன், சாப்பாட்டுக்கு தர்றேன். நீ என்ன வருமானம் உனக்கு கிழிச்சு தள்ளுற? ஒரு வீடியோ போடுறதா இருந்தால் கூட அரை மணி நேரத்தில் உனக்கு எல்லாமே வலிச்சிருது, மேலேருந்து கீழே வரைக்கும். நான் தான் நாய் மாதிரி உட்காந்துக்கிட்டு காலையில் இருபது நிமிஷம், மத்தியானம் கமாண்டு வீடியோ, சாயங்காலம் லைவு, நைட்டு பத்து மணிக்கு லைவு, இதில் நீ போடுற வீடியோவுக்கு பூரா உனக்கு துணைக்கு துணைக்கு கூட கூட வந்து இருபது இருபது நிமிஷம் பேசி பேசி ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு தான் தாங்கும்? பேசுகிற விஷயம் நல்ல விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு காமெடியாக பேசுகிறதா இருந்தால் இங்கே உட்காந்து போடுறேன் பார்த்தீங்களா, அந்த ஆறு டு ஏழு லைவு, அந்த ஒரு மணி நேரம் தான் உங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணுற அந்த ஒரு ஒரு மணி நேரம் எனக்கு ஒரு மன நிம்மதி. மீதி எல்லா வீடியோவிலையும் தேவையில்லாமல் என் பொண்டாட்டியை உட்காந்து இவ கழுவி ஊற்றுறதும், நைட்டு பத்து மணி லைவில் நான் போய் உட்காந்து சுதந்திரமாக பேச முடியல. பேச உட்காந்தாலே பயமாக இருக்குது.
வார்த்தைகளை ஏதாவது ஒன்று சுமிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டாலோ, இல்லை சுமிக்கு ஆதரவாக ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிட்டாலோ, கண் கலங்கிட்டாலோ, என் குடும்பத்தை நினச்சி ஃபீல் பண்ணிட்டாலோ, அந்த லைவ் முடிஞ்ச உடனே ஒரு ஏழ்ரை, அதை எப்படி நீ பேசலாம், அதை எப்படி உன் பொண்டாட்டிக்கு நீ ஜால்ரா தட்டலாம், இப்படி பொண்டாட்டி கிடைச்சே நீ இந்த அளவுக்கு ஆடுறியே, உனக்கெல்லாம் நல்ல பொண்டாட்டி கிடச்சிருந்தா அப்படின்டா. ஏன் எனக்கு கிடைச்ச பொண்டாட்டி எனக்கு நல்ல பொண்டாட்டி தான்? நான் உன்கிட்ட சொன்னேன்னா என் பொண்டாட்டி வந்து தவறான பாதையில் போனவ, இல்லை வந்து அவளுக்கு வந்து ஆயிரத்தெட்டு பேர் கூட தொடர்பு இருக்குன்னு சொன்னேன்னா, நீ பார்க்காத ஆளுகளா? நான் நல்லா கேட்பேன்ல, நீ பார்க்காத சிங்கப்பூரா, நீ பார்க்காத கத்தாரா, நீ பார்க்காத ஸ்பாவா, இல்லை நீ பார்க்காததா? நான் உன்னைய நோண்டுனேன்னா அப்புறம் நான் நோண்டி நொங்கெடுத்து விட்டுருவேன். நானும் சரி சரி சரின்னு எல்லாத்தையுமே அனுசரித்து எதையோ ஒன்று பேசிட்டு போறா, அவள் வாய் அவள் பேசுகிறா, நம்ம பாட்டு கண்டுக்கிறாம இருப்போம். அவளுடைய டார்கெட் என்ன? பல தடவை அட்வைஸும் பண்ணிட்டேங்க. ஏப்பா நீ தேவையில்லாத வார்த்தை விடாத, நம்ம ரெண்டு பேரும் காமெடியாக பேசினாலே ப மக்கள் பார்ப்பாங்க, ரசிப்பாங்க. நீ எதுக்கு எப்போ பார்த்தாலும் குடும்ப விஷயத்தையே பேசி பேசி சுமியவே பேசி பேசி ஏன் சண்டை போடுற? சண்டையை நிப்பாட்டு. இதனால எனக்கு தான் உடம்பு பாதிப்பாகுது, நெஞ்சு வலி வருது, தேவையில்லாத வார்த்தைகளை விடாதன்னா அந்த நேரம் கேட்குறான். உனக்கு தேவை என்ன டார்கெட்டு? ஒரு வீடு, நகைக்கு நகை வாங்கிட்டேன், காரு வண்டி எல்லாம் இருக்குது, ஏன் அமைதியாக இருக்க வேண்டியது தானே? பேசாமல் இருந்து நான் சம்பாரிச்சு கொடுக்குற வரைக்கும் உன் பையன் இந்த ப்ளஸ் டூ போயிட்டானா இந்த முடிச்சிடணுன்னா அதுக்கப்புறம் காலேஜ் ஒரு மூணு வருஷம் பல்ல கடிச்சிக்கிட்டு ஓட்டிட்டா அவன் அதுக்கப்புறம் உனக்கு சம்பாரிச்சு கொடுக்க போகிறான். நீ உன் குடும்பமாக கூட போ, நான் என் குடும்பத்தோட கூட போகிறேன், அது வரைக்குமாவது கொஞ்சம் அடக்கி வாசி. நீ இப்படி தினம் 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 என்னைய கத்தி கத்தி நோவடிச்சு சண்டை போட்டு என்னை ப்ரெஷர் ஆக்கி நெஞ்சு வலிக்காரனா மாத்தினேன்னா என்னால் வந்து எவ்வளோ நாளைக்கு வாழ முடியும்? இதைத்தான் நான் கேட்குறேன். எனக்கு இப்போ இந்த நெஞ்சு வலிக்கு முழுக்க காரணமே சூர்யா தான். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சொல்லுவேன். ஒருத்தன் கத்துனானாலே அடுத்து அவன் எங்கே போய் அதை போய் முடியும்? சுகர் பேஷண்ட் வந்து அதிகமான சந்தோஷமும் படக்கூடாது, அதிகமாகவும் கோவப்படக்கூடாது, அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடாது. இதுதான் அவங்களுடைய கண்டிஷன். டாக்டர் வந்து யாராக இருந்தாலும், நானே படிச்சிருக்கேன் நிறைய இடத்துல, எனக்கே டாக்டர் கொடுத்த அட்வைஸே இதுதான். கோவப்படாதீங்க, எதாக இருந்தாலும் அமைதியாக போங்க, சாந்தமாக இருங்க. இதனால உங்களுக்கு வந்து நீங்கள் கத்துனாலோ இல்லை அதிகமாக சந்தோஷப்பட்டாலோ துக்கப்பட்டாலோ கோவப்பட்டாலோ அழுதாலோ உங்களுக்கு தான் ஹார்ட்டு பாதிக்கும். இது வந்து எப்பயுமே சுகர் வந்து ஹார்ட்டு அதை தான் போய் தாக்கும், கிட்னியை தாக்கும், அடுத்து ஹார்ட் வந்து ஹார்ட்டை தாக்கும். நீங்கள் எப்படியே கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வந்து ஏதாவது ஒன்று ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார், வார்னிங் பண்ணியிருக்கார். அதுவும் இவளுக்கு தெரியும். நான் பல தடவை இவளை கத்த விடாத கத்த விடாதன்னு சொல்லியும் திருப்பி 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 என்னை வந்து கத்த விட்டு, நாங்கள்லாம் கத்துனா உங்களுக்குலாம் தெரியாது, நீங்கள் மீடியாவில் பார்க்குறது கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்ட் தான். ஆனால் எங்களுக்குள்ள பெர்சனலாக நடக்கிற சண்டையில் ஓவராக கத்துறதுல குமரேசனுக்கு தெரியும் குற்றாலத்தில் என்ன நடந்துச்சுன்னு. அவ்வளவு தூரம் அந்த சுவிட்சு போர்டெல்லாம் கண்ணாடியெல்லாம் அடித்து நொறுங்கி அதுக்கு வந்து அப்புறம் அவன் ஃப்ரெண்டாக இருக்க போய் சரி வேணான்னு சொல்லி விட்டுட்டேன். இல்லைன்னா அந்த சுவிட்சு போடுற சுவிட்சு பாக்ஸ் உடஞ்சி போச்சு, டிவி தப்பிச்சிச்சு. நான் இங்கேருந்து அந்த கூட கூட அந்த கொண்டுட்டு போன அந்த வளையல் பாக்ஸு, அப்புறம் இன்னும் வந்து மேக்கப் கிட்டு எல்லாத்தையும் தூக்கி இவன் மேலே நான் எரிய, அவள் அந்த பக்கம் இருந்து கரண்டி, அந்த ஹாட் வாட்ரு பிளக்கு பாயிண்ட்டு இதை கொண்டு என்னைய அடிக்க, நான் எரிஞ்சது இவன் மேலே எதுலையுமே படலை. இவன் எஸ்கேப் ஆயிட்டா. இவ தெளிவாக கழுவுற மீன்லையும் நழுவுற மீன் அந்த அளவுக்கு இவ வந்து நான் அடித்த கா எதுவுமே இவ மேலே படலை. ஆனால் இவ அடித்தது எல்லாமே என் மேலே பட்டுச்சு. இந்த நெஞ்சில் உள்ள கீரெல்லாம் கையில் பரண்டுனது, முடியை பிடிச்சி ஆஞ்சது, நான் கற்று கத்துன்னு கத்துனது. இப்போ வெளிக்காயம் கூட ஆறிடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு முடியை பிடிச்சி ஆஞ்சா முடி வளர்ந்துற போகுது. இந்த இந்த கீரெல்லாம் வந்து எண்ணெய் தேய்க்க தேய்க்க அப்படியே மறைஞ்ச மறைஞ்சிட போகுது. ஆனால் ஹார்ட்டில் வர்ற ப்ராப்ளம் சரியாகுமா? இது என்ன ஆகும்? அப்படியே வலிச்சுக்கிட்டே இருக்கும். இதுக்கு மருந்து வந்து வெளியே என்னதான் நீ வந்து இந்த நீ நீலகிரி தைலம், அயோடெக்ஸு, அமிர்தாஞ்சனம் இன்னும் என்னதான் தேய்ச்சாலும் வெளிக்காயம் வந்து ஆறிடும். உள்ளே உள்ள காயம் ஆறாது. இப்போ எனக்கு இப்போ உள்ள வந்து காயம் ரணவேதனையாக இருக்குது, என்னால் பேசக்கூட முடியலை. அதோட தான் உங்கள்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த இப்போ இந்த வீடியோ முடிஞ்ச உடனே நான் போய் இந்த அரிஸ்டோவில் போய் இசிஜி எடுத்து என் உடம்பை செக்கப் பண்ண போகிறேன். ஏன்னா செக்கப் பண்ணி, ஏன்னா நான் இவளுக்காக இல்லைன்னாலும் என் குடும்பத்துக்காக இருக்கணும். நான் ஆரம்பத்தில் சொன்னது தான். என்னைய வந்து ஒரு இறந்து போயிட்டேன்னு வைங்களேன், ஒரு ஆறு மாதம் அழுவா, அதுக்கப்புறம் இவளுக்குன்னு சொல்லி வா வாழ்க்கையை தேடிட்டு போயிடுவா. ஏன்னா இவளுடைய ஹார்மோனுக்கும் இவளுடைய அந்த மூடுக்கும் இவளுடைய இதுக்கும் இவ சும்மா தெய்வீக காதல்லாம் பண்ணலை. நான் சொல்கிறேன் ஓப்பனாகவே, இவ அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கையை அடுத்த ஆளை பார்த்து தேடி போயிடுவா. இவ அப்படி கேரக்டர் தான். இவளை எப்பயும் நான் நம்பலை. இவ எனக்காகவே காலம் பூராமல் இருக்க போகிறேன். அதெல்லாம் பேச்சுக்கு வேணா சொல்லலாம், சரியா? இதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இருக்கிற வரைக்குமாவது நான் ஒழுங்காக இருக்கணும், என் உடம்பை பார்த்துக்கிறணும், எனக்கு உண்டான அந்த இந்த இதை வந்து நான் சரி பண்ணணும். இப்பயும் சொல்கிறேன், என் மனைவியை பற்றி பேசுகிறத நிப்பாட்டு. என் நீ பேச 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 எனக்கு தான் உள்ளுக்குள்ளே வந்து எல்லாமே வந்து ஃபங்க்ஷன் ஆகாமல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இன்னும் கொஞ்ச நாளைக்காவது நான் இருக்கணும், என்னால் முடியலை. நானும் வந்து பல விஷயங்களில் நான் சமாளித்து பார்த்துட்டேன். இப்பயுமே உங்கள்கிட்ட பேச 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 எனக்கும் இந்த நெஞ்சு வலிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அதையும் சமாளித்து சரி காலையில் என்ன மாமாவை காணமே அண்ணனை காணமேன்னு சொல்லி என் தங்கச்சிகள்லாம் நீங்கள் தேடிக்கிட்டு இருப்பீங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். போய் இசிஜியை பார்த்துட்டு ரிப்போர்ட் என்னங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு ஈவினிங் ஆறு மணி லைவில் நான் வந்து சந்திக்கிறேன். மத்தியானம் அநேகமாக வந்து என்னால் கமெண்ட் வீடியோ போட முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் போய் இந்த வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு உடம்பை பார்க்குறேன். நன்றி.